Hello friends, welcome to my channel Jansi Easy Cook Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிகப்பு அரிசி புட்டு, குழாய் புட்டு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய புட்டு ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, பார்க்காதவங்க செக் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். கிட்ஸ் பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான சிகப்பு அரிசி குழாய் புட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புட்டு செய்கிறதுக்கு நம்ம 2 டம்ளர் சிகப்பரிசி புட்டு மாவு எடுத்துருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்த புட்டு மாவை இதில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 to 5 minutes நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மாவோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதோட ராஸ்மல் மட்டும் போனால் போதும். மாவு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோங்க. இப்போது இதை வேறொரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக salt ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஊற்றிட்டு நம்ம வந்து மாவு வந்து பெசரி விடணும். மாவு வந்து சூடாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஸ்பூனில் வந்து லைட்டாக அப்படி பெசரி விட்றேன். தண்ணி வந்து ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இது போல் கிளறும் போது நமக்கு மாவு வந்து நம்ம பிடிக்கும் போது நமக்கு வந்து இது கரெக்டாக வரும். நான் அகெயின் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கை வச்சு நல்லா இந்த மாவை பெசரி விட்டுடணும். இப்போ பாருங்கள், நல்லா பெசரி விட்டுட்டேன். இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம கையில் எடுத்து இப்படி பிடிக்கும் போது கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். அண்ட் சேம் டைம் இது போல் உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் புட்டுக்கான மாவு, அதை நமக்கு ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம குழாய் புட்டு மேக்கரில் நம்ம அந்த அச்சு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரிலாம் போட்டுக்கணும். நம்ம லேயர் லேயராக செய்ய போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு மாவு போட்டுட்டு அதில் வந்து இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு அகெயின் புட்டு மாவை ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு லேயருக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடலாம். அகெயின் புட்டு மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். புட்டு மேக்கரோட பாட்டம் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண புட்டை அதில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஸ்டீம் பண்ணலாம். 10 மினிட்ஸ் ஆகும்போது இப்போ பார்த்திங்கன்னா புட்டு வந்து உங்களுக்கு ஸ்டீம் ஆகிடுச்சுன்னா அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஆவி வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த புட்டை வந்து நம்ம வந்து அந்த லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு இந்த புட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா சுட சுட ஆவி பறக்க புட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த புட்டுக்கு வந்து சைடிஷ்ஷாக நான் வந்து nattusarkarai தாங்க சேர்த்துக்கிறேன். nattusarkarai அண்ட் வந்து தேங்காய் துருவல் தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நீங்கள் வேணும்னா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழைப்பழம், அப்பளம், பயிர் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த புட்டோட வந்து டேஸ்ட் அண்ட் அரோமா வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான சிகப்பு அரிசி குழாய் புட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை நீங்களும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and Jansi Easy Cook Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.